அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள்ல அந்த உபவாச நாட்களை நான் வந்து படிச்சுக்கிட்டு இருந்த பொழுது, இந்த என்னை 30வது நாள் உபவாச நாளை நம்ம சந்திச்சு கொண்டிருக்கிற இந்த சபையில வந்து முந்தா நாளே அந்த வசனத்தை, அந்த பகுதியை வாசிக்கும் பொழுது, சரி, இந்த பகுதி நம்ம சபைக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னு சொல்லி நான் வந்து இது சொல்ல உங்க மத்தியில எடுத்து வச்சிருக்கிறேன். சங்கீதம் 52 நான் வாசிக்கிறேன். பலவானே, பொல்லாப்பில் ஏன் பெருமை பாராட்டுகிறாய்? தேவனுடைய கிருபை எந்நாளும் உள்ளது. நீ கேடுகளை செய்ய எத்தனம் பண்ணுகிறாய்? கபடு செய்யும் உன் நாவு தீட்டப்பட்ட சவரன் கத்தியை போல் இருக்கிறது. நன்மையை பார்க்கிலும் தீமையும், யதார்த்தம் பேசுகிறத பார்க்கிலும் பொய்யையும் விரும்புகிறாய். கபடமுள்ள நாவே, சங்கரிக்கும் சகல வார்த்தைகளையும் நீ விரும்புகிறாய். தேவன் உன்னை என்றென்றைக்கும் இராதபடி அழித்து போடுவார். அவர் உன்னை பிடித்து உன் வாசஸ்தலத்திலிருந்து பிடுங்கி, நீ ஜீவனுள்ள தேசத்தில் இராதபடிக்கு உன்னை நிர்மூலமாக்குவார். நீதிமான்கள் அதை கண்டு பயந்து அவனை பார்த்து நகைத்து, இதோ தேவனை தன் பெலனாக எண்ணாம தன் செல்வ பெருக்கத்தை நம்பி தன் தீவினையை வளர்த்து கொண்ட மனுஷன் இவன்தான் என்பார்கள். நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல இருக்கிறேன். தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கு நம்பி இருக்கிறேன். நீரே இதை செய்தீர் என்று உம்மை என்றென்றைக்கும் துதித்து உமது நாமத்துக்கு காத்திருப்பேன். உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு முன்பாக அது நலமா இருக்கும். மேல உள்ளதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நான் ரொம்ப வந்து நான் சொல்ல விரும்பல. வந்து என்னன்னு சொன்னாக்க, இதுல நம்ம வந்து கபடாக பேசக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. இப்படி செய்யறவர்களுக்கு இந்த தீமைகள்லாம் வந்து என்ன செய்யுது, நடக்குதுன்னு நம்ம பார்த்தோம். இப்படிப்பட்டவங்க என்ன செய்ய முடியாதுன்னா, ஜீவனுள்ள தேசத்துல இப்படி செய்யறவர்களை ஜீவனுள்ள தேசத்துல இல்லாதபடி ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? என்ன வந்து நம்ம பார்க்கிறோம். தேவன் உங்களை, கபடமுள்ள நாவே, சங்கரிக்கும் சகல வார்த்தைகளையும் நீ விரும்புகிறாய். தேவன் உன்னை என்றென்றைக்கு இராதபடி அழித்து போடுவார். அவர் உன்னை பிடித்து உன் வாசஸ்தலத்திலிருந்து பிடுங்கி நீ ஜீவனுள்ள தேசத்தில் இராதபடிக்கு உன்னை நிர்மூலமாக்குவார்னு சொல்லப்பட்டிருக்கு இந்த வசனம். அப்ப கீழே உள்ளதை நம்ம பார்க்கிற, நீதிமான்கள் இதை கண்டு பயந்து, இப்ப இப்படி செய்யறவர்களுக்கு இப்படிலாம் நடக்குதுன்னு சொல்லி நீதிமான்கள் இதை கண்டு பயந்து அப்ப இந்த பொல்லாப்புக்கு விலகுறாங்க. இப்ப நீதிமொழி 10:27 விதமா ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. கர்த்தருக்கு பயப்படுதலே ஆயுசு நாட்களை பெருக பண்ணும்னு சொல்லி வசனம் சொல்லப்பட்டிருக்குது. அப்ப நீதிமான்கள்லாம் என்ன செய்வாங்க? இப்படிலாம் நடக்குது, இப்படி பொல்லாப்பு செய்யறவர்களுக்கெல்லாம் நடக்குதுன்னு பார்த்து பயந்து அதை விட்டு என்ன செய்வாங்க? விலகுறதுனால அவங்க கீழே உள்ள வசனத்தை நம்ம பார்க்கிறோம், 8ஆம் வசனத்துல பார்க்கிறோம். இப்படிலாம் நான் விலகி வர்றேன், இப்படி விலகி இருக்கிறதுனால இப்படிப்பட்டவங்க எப்படி இருக்க முடியும் என்ன பார்த்தோம்னா, நானும் தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல இருக்கிறேன்னு சொல்லப்பட்டிருக்குது வசனம். இதை கேட்கிற அருமையான சகோதர சகோதரிகளை, இப்படிப்பட்ட தீமைகளுக்கு நம்ம நம்முடைய ஆயுசு நாட்களே இழக்கிறது போல வந்து முன்னால உள்ள வசனங்கள் வந்து நம்ம பார்க்கிறோம். அப்ப கர்த்தருக்கு பயப்படுதல் இருக்குன்னு சொன்னா அதை ஆயுசு நாட்களை பெருக பண்ணணும்னு நம்ம பார்க்கிறோம். நீதிமொழியில 10:27 நீங்க பார்த்தீங்கன்னா விதமாக இருக்குது. இப்ப தேவனுடைய ஆலயத்துல தரித்திருக்கிறவங்க, தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறவங்க, இப்படிப்பட்ட தீமைகளை விட்டு விலகிறவங்க, கபடி செய்யாம, பொய் சொல்லாம, கேடு செய்யாதபடி இருக்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா, தேவனுடைய ஆலயத்துல பச்சையான ஒலிவ மரம். ஒலிவ மரம் வந்து இப்ப எப்படி ஒரு ஆசீர்வாதமான மரம் தெரியுமா? ஒலிவ மரம், பச்சையான ஒலிவ மரம். அப்ப அந்த ஒலிவ மரத்தை பத்தி நம்ம பார்த்தோம்னா அந்த நிழலே நமக்கு குளுமையாக இருக்கும். அது மட்டும் இல்ல, அந்த இலை, பூ, காய் எல்லாமே வந்து என்ன செய்யும்? ஒரு ஆசீர்வாதமான அது மரம். அது மட்டும் இல்ல, அதோட எண்ணெயை வந்து நம்ம தலைக்கு, நம்ம கண்ணுக்கு, நம்ம உடம்புக்கெல்லாம் ரொம்ப குளுமையை கொடுக்கிறது ஒலிவ எண்ணெய்ங்கிறது. அப்ப அந்த மரத்தை, அந்த ஒலிவ மரத்தை போல நான் பச்சையாக இருப்பேன்னு சொல்லப்பட்டிருக்குது. இதுக்கு மேல நமக்கு ஆசீர்வாதம் தேவைப்படுதா? தேவனுடைய ஆலயத்துல இருப்பீங்கன்னு சொன்னாக்க இப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் நீங்க விலகி உண்மையிலே நீதிமங்களாக ஆண்டவருக்கு பயப்படுறவர்களா இருந்தாக்க, பயந்து இப்படிப்பட்ட தீமைகளை விட்டு விலகுனாக்க நீங்க பச்சையான ஒலிவ மரத்தை போல இருக்க முடியுங்கிறது வசனம் சொல்லப்பட்டிருக்குது. இருக்க முடியுமா? இருக்கலாமா? புரியுதா? அண்ணாலம்மா புரியுதா? பாருங்க, இவன் வந்து ஆண்டவரை பயந்து நடக்கும் பொழுது பச்சையான தேவனுடைய வந்து தேவனுடைய ஆலயத்திலே நமக்கு வந்து பிரயோசனமா இருக்க முடியும். நம்ம இருக்கிற அநேக ஜனங்களுக்கு நம்ம ஒரு ஆசீர்வாதமா இந்த மரம் நிழல் கொடுக்கறது போல, இந்த ஒலிவ எண்ணெய் எல்லாரும் வாங்கி பயன்படுத்துறது போல, எல்லாருக்கும் அது பிரயோசனமா இருக்கிறது போல, நீங்க என்ன செய்ய முடியும்? பிரயோசனமா மற்றவர்களுக்கு பிரயோசனமா இருக்க முடியும். உங்களுக்கும் ஆசீர்வாதமாக இருக்க முடியும். நீங்க ஒரு நல்ல ஒரு செழிப்புள்ளவர்களா இருக்க முடியும். எப்ப ஆண்டவர் பயந்து இப்படிப்பட்ட நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அந்த சங்கீதம் 52 பைபிள் வச்சிருக்கிறவங்க வாசிங்க, அதுல என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்குன்னா, இப்படி வந்து நம்ம விலகும் பொழுது பயந்து ஆண்டவர் பயப்படணும். இப்படி சில சம்பவங்களை நம்ம வாழ்க்கையில் நேரிடுறது போல வரும்போது அதை விட்டு விலகணும். விலகி ஆண்டவர் பயப்பட பயம் நமக்குள்ள இருக்கணும். அப்படி இருந்தாதான் நீங்க பச்சையான ஒலிவ மரத்தை போல இருக்க முடியும். தேவனுடைய அது மட்டும் இல்ல, ஒலிவ மரத்தை போல இருக்கிறேன், தேவனுடைய கிருபை என்றென்றைக்கு நம்பி இருக்கிறேன்.
இப்படி உள்ளவங்க ஆண்டவருடைய கிருபையை நம்பி தேவ சமூகத்துல நம்ம இருக்கணும். நீரே இதை செய்தீர் என்று உம்மை என்றென்றைக்கு துதித்து உமது நாமத்தில் காத்திருப்பேன். நீ காத்திருக்கிறோமா? ஆண்டவர் நம்பி இருக்கிறோமா? ஆண்டவர் மேல இருக்க நம்பிக்கை விட்டுட்டு எங்கெல்லாம் நம்பிக்கை வச்சுட்டு எதெல்லாம் நம்பிக்கை நம்ம வந்து சுத்திக்கிட்டு திரியிறோம்? யோசித்து பாருங்க, எது மேலெல்லாம் நம்பிக்கை இருக்குது? இப்ப இந்த நீதிமான்கள் தான் இந்த தீமையை விட்டு விலகிறவங்க, இந்த கர்த்தரை பயப்படுறவங்க தான் என்ன செய்ய முடியும்? கிருபையை நம்பி இருக்க முடியும். அது மட்டும் இல்ல, உமது நாமத்தை காத்திருப்பேன், உம்முடைய பரிசுத்தவான்கள் முன்பாக நலமா இருக்கும். எல்லார் மத்தியிலும் நான் என்னத்தை சொல்லுவேன்? பரிசுத்தவான்கள் மத்தியில நான் ஒரு சாட்சியா நல்லபடியாக இருக்க முடியும். எல்லாரும் என்னையும் பாராட்டுவாங்க, அவங்களுக்கு அது பிரயோசனமா இருக்கும், ஆசீர்வாதமா இருக்கும் அப்படின்னு அந்த சங்கீதக்காரர் சொல்றாரு தாவீது. பாருங்க, எவ்வளவு ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை. நீங்களும் தேவனுடைய ஆலயத்தில் ஒரு பச்சையான ஒலிவ மரத்தை நீங்க இருக்கிற இடங்களை ஒரு பிரயோஜனமுள்ள மரமாக மாற்றணும்னா நீங்க தேவனுடைய சபையில காத்திருக்கிறவர்களா இருக்கணும், கர்த்தருடைய கிருபையை நம்பி இருக்கிறவர்களா இருக்கணும். அப்ப கர்த்தர் உங்களை உயர்த்தி நல்லா பச்சையான ஒலிவ மரமாக ஆண்டவர் மாற்றுவார், ஆசீர்வதிப்பார். ஆமென்.